இன்றைக்கு ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கீர்த்தி சுரேஷ் பிரபலமான நடிகை கீர்த்தி சுரேஷ் அவருக்கு திருமணம். யார் மாப்பிள்ளை? விஜயா? எந்த நடிகர்? எந்த நடிகர் அவருக்கு மாப்பிள்ளை? காதல் திருமணமா? பெற்றோர் பார்த்து வைத்த திருமணமா என்ன என்கின்ற பரபரப்பு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரம் கிசுகிசுகளை கண்ட அபூர்வ சிந்தாமணி நயன்தாராவுக்கே கல்யாணமாகி 2 குழந்தைக்கு தாயாகிவிட்டார். சமீபத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு ஆவணப்படமாகவும் வெளியிட்டு விட்டார். மிக பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது காலம். இப்போது பல கிசுகிசுக்களில் பேசப்பட்டவர் கீர்த்தி சுரேஷ். ஆரம்பத்திலிருந்தே விஜயுடன் கிசுகிசுக்கப்பட்டார். அவர் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள், இருவரும் காதலிக்கிறார்கள் என்று பேசப்பட்டது. திருமணம் வரை வந்துவிட்டது. அவருக்கும் கீர்த்தி சுரேஷுக்கும் விஜயின் மனைவி சங்கீதாவுக்கும் தகராறு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல எஸ்கே என்கின்ற சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷை காதலிக்கிறார், இருவரும் காதலிக்கிறார்கள் என்று பேசப்பட்டது. அந்த காதல் எந்த அளவுக்கு வந்தது என்று அது 2-3 படங்களோடு அவருடைய காதல் முடிந்துவிட்டது. அதே போல தெலுங்கில் சில நடிகர்கள், மலையாளத்தில் சில நடிகர்கள் என்று பலரோடு அவர் கிசுகிசுக்கப்பட்டவர் கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் நடித்த முதல் படம் சரியாக போகவில்லை என்றாலும் ரஜினி முருகன் படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர். விஜயுடன் நடித்தவர் படங்கள் எல்லாம் பெரும்பாலும் 2-3 படங்கள் பண்ணார். அந்த படங்களும் மிகப்பெரிய சக்சஸ். அதே போல சிவகார்த்திகேயன் கூட நடித்த படங்களும் வெற்றி. அவர் தெலுங்கில் நடித்த சாவித்ரி உடைய வாழ்க்கை வரலாறு மகாநடிகை மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. சாவித்திரியாகவே வாழ்ந்து நடித்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். அந்த படத்திற்காக அவருக்கு தேசிய விருது கூட கிடைத்தது. பிறகு சில சில படங்களில் நடித்து வந்தார். மலையாளத்திலும் நடித்துக் கொண்டிருந்தார். இப்போது ஒரு தெலுங்கு அதாவது ஹிந்தியில் ஒரு படம் பேபி ஜான் என்கின்ற ஒரு படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படம் முடியக்கூடிய தருவாயில் இருக்கின்றது. அடுத்து அவர் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்கின்ற அதிரடி தகவல் இணையத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சரி, கீர்த்தி சுரேஷ் யாரை திருமணம் செய்து கொள்ள போகிறார்? விஜயையா அல்லது வேறு நடிகரையா? எந்த நடிகரை காதலித்தார்? எந்த நடிகரோடு சேரப்போகிறார்? யாரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்? இதுதான் காஸ்ட்லியான கேள்வியாக இருக்கிறது. இணையவாசிகளும் அதை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை ஏற்கனவே அவருக்கு பல தடவை திருமணம் அறிவிக்கப்பட்டு அது பொய்யான செய்திகளாக வந்ததால் இதுவும் பொய்யான செய்தியாக இருக்குமோ என்று இணையவாசிகளும் மற்றவர்களும் நினைக்கின்றார்கள். ஆனால் இதில் உண்மை என்றும் சொல்லப்படுகிறது.
ஆண்டனி என்கின்ற அவருடைய நண்பர், பள்ளிக்கால நண்பர், பள்ளியில் சேர்ந்து படித்தவர். அவருக்கும் இவருக்கும் தான் 15 ஆண்டுகளாக ஒரு நட்பு இருக்கிறது, ஒரு காதல் உள்ளுக்குள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆண்டனி சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கின்றார், வேலையில் இருக்கின்றார். அவர் நிறைய சம்பாதித்து வைத்திருக்கின்றார். அவர் ஏறக்குறைய இவருடைய நண்பர் என்பதால் இவர்களுக்குள் மறுபடியும் ஒரு நட்பு ஏற்பட்டு மறுபடியும் இந்த காதல் புதுப்பிக்கப்பட்டு காதலிக்க ஆரம்பித்தார்கள். சரி, திருமணம் செய்து கொண்டால் என்ன என்கின்ற பேச்சுவார்த்தை எழுந்தது. இவர்களுக்குள் மறுபடியும் சந்தித்தார்கள். சவுதி அரேபியாவிலும் மற்ற சில இடங்களில் சந்தித்து இவர்களுக்குள் காதல் வளர்ந்து மறுபடியும் அது ஒரு திருமணத்தில் வந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவருடைய நண்பர்கள் வட்டத்தில் இருந்து இந்த திருமணம் கோவாவில் நடக்கும், 11ஆம் தேதி நடக்கும் என்று உறுதியிட்டு சொல்லுகிறார்கள், அறுதியிட்டு சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று இணையவாசிகளும் மற்றவர்களும் கேட்டுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் கீர்த்தி சுரேஷுடைய அம்மா அவர் ஒரு நடிகை மேனகா, அவருடைய அக்கா சினிமா துறையில் இருப்பவர், அவருடைய அப்பா சுரேஷ் ஒரு பிரபல தயாரிப்பாளர், ஒரு ஸ்டூடியோவை வைத்திருப்பவர், சொந்த ஸ்டூடியோ வைத்திருப்பவர். இப்படி இருக்கும் இவர் கீர்த்தி சுரேஷ் அப்பா எல்லாருமே இப்போது பிஜேபி கட்சியில் இருக்கின்றார்கள். அது வேறு விஷயம். இப்படி இருக்கும் தருணத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம் என்கின்ற இந்த செய்தியை அவருடைய தந்தையோ அவருடைய குடும்பத்தாரோ இன்னும் அறிவிக்கவில்லை. அவர்கள் மூலமாக இந்த செய்தி இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரவில்லை. வரும் என்றுதான் காத்திருக்கின்றோம், வரலாம் விரைவில். ஆனால் இப்போது கோவாவில் அவருடைய திருமணம் 11ஆம் தேதி டிசம்பர் 11 நடக்கிறது என்று ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய நண்பர்கள் வட்டத்தில், கீர்த்தி சுரேஷின் நண்பர்கள் வட்டத்தில் இருந்து இந்த தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இவருடைய அந்த இதுவும் ஏறக்குறைய அவருடைய காதல் திருமணம் தான். பால்ய நண்பர் ஆண்டனியுடன் கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய மன வாழ்க்கையை தொடங்குகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, ஏன் விஜயை அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை? விஜயை காதலித்தாரே, விஜயும் அவரை விரும்பினாரே, ஏன் செய்யவில்லை என்றால், விஜய் வீட்டில் சில இதனால் கீர்த்தி சுரேஷால் பெரும் சங்கடங்களும் பெரும் புயலும் வீசியது. ஒரு கட்டத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு குறிப்பிட்ட ஒரு பெரிய தொகை கொடுத்து கீர்த்தி சுரேஷை வெளியேற்றி விட்டார்கள், ஆஃப் ஆக்கி விட்டார்கள் என்று அப்படியும் ஒரு பேச்சு இருக்கிறது. பணத்தை வாங்கி கொண்டு கீர்த்தி சுரேஷ் காதலை கைவிட்டு விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, விஜய் கீர்த்தி சுரேஷ் காதல் இல்லை என்பது உண்மையாகிவிட்டது. இப்போது கீர்த்தி சுரேஷ் அவருடைய நண்பர் ஆண்டனியை திருமணம் செய்து கொள்கிறார் என்பதுதான் ஒரு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே வெப்சீரியஸ்களில் சிலது நடித்து அது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதால் சில வெப்சீரியஸ்களிலும் நடிப்பதற்கு அவர் வாய்ப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே அதையும் தாண்டி இந்த திருமணத்திற்கு பிறகு அவர் மறுபடியும் நடிப்பார் என்பது உறுதியாக சொல்லப்படுகிறது. வரட்டும், வாழ்த்துக்கள், வரவேற்போம். சரி, இந்த திருமணம் கோவாவில் நடக்கிறதா, அவர்தானா மாப்பிள்ளை என்பதை இன்னும் கூடுதலான தகவலோடு இன்னொரு தருணத்தில் உங்களை சந்திக்கின்றேன். சபிதா சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வாழ்த்துங்கள், வரவேற்பு கொடுங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.